நேற்று டியூஸ்டே மார்னிங் 6 to 7 ஹோரை டைம்லேயே பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். அண்ட் ஒரு சர்ப்ரைசிங் விசிட்டாக கோவிலுக்கு போயிருந்தேன். அதோட வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வரும். லாஸ்ட் வீக் டியூஸ்டேயில் பூஜை பண்ணவே இல்லை. ஸோ இந்த வீக்காவது பண்ணிடணும்னு சொல்லிட்டு நேரமாகவே ஏஞ்சிட்டேன். காலையில் எழுஞ்சதுமே நிலைவாசலில் கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து எல்லாத்தையும் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வெளியில் வாசலில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கு ஷர்கோன் கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே இன்றைக்கி நான் தனியாக எடுத்து வச்சு விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி கீழேயே ஷர்கோன் கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே பூ வச்சுட்டு அதுக்கு மேலே இந்தமாதிரி சின்னதாக பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு மேலே முருகர் வச்சுட்டு ஃபஸ்ட்டு சுத்தமான தண்ணியால் முருகரை நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு 3 அபிஷேகம் பண்ணேன். பால், சந்தனம், திருநீர் அபிஷேகம் 3 அபிஷேகம் பண்ணிவிட்டு முருகருக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பூ வச்சு எல்லாத்தையுமே அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு நான் இன்றைக்கி வீட்லேயே வெற்றிலை தீபம் ஏற்றிருந்தேன். வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணும்னு சொல்கிறேன். சிம்பிளாக சுத்தமான ஒரு 6 வெத்தலை எடுத்துக்கோங்க. நல்லா கிளியாமல் அதில் கருப்பு கருப்பாக இல்லாமல் சுத்தமான வெத்தலையை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் அந்த காம்பை கிள்ளி எடுத்துகிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு தட்டு ஷர்கோன் கோலம் மேலே ஒரு தட்டு வச்சுட்டு அந்த 6 வெத்தலையும் சுற்றி வச்சுட்டு நடுவில் நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ நான் நெய் தீபம் ஏற்றிக்கலாம். நான் ஒரே ஒரு விளக்கு ஓம் விளக்கு வச்சு ரெட்டை திரி போட்டு இன்றைக்கி நான் விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன். சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நல்லபடியாக பூஜையை முடிச்சுட்டு அப்போ தான் உட்காந்துட்டு இருந்தேன். முருகர் என்ன அழைப்பு வச்சுருந்தாரோ என்னவோ தெரியல. இது வரைக்கும் அந்த கோயிலுக்கு நான் போனதே கிடையாது. பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருப்பாங்க. ஸோ அவங்க எப்பவுமே ட்ரிப்லாம் இந்த கோயிலெலாம் போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்துட்டு காலையிலே ஆக்சுவலி அவங்க 1 வீக் முன்னாடியே பிளான் போட்டுட்டாங்க. எனக்கு அது தெரியாது, என்கிட்ட அவங்க சொல்லவும் கிடையாது. காலையில் திடீர்னு வந்துட்டு இந்தமாதிரி நடுப்பழனி கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், எப்படி விட மாட்டாருன்னு தெரியும்னு சொல்லிட்டு தனியாக. சரி என்னன்னு தெரியல, போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவங்க ஹஸ்பண்ட் இல்லாமல் நான் தனியாக அவங்க கூட ஒரு டே ஃபுல்லாக பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். அண்ட் கோயிலுக்கு போயிட்டு வந்தது அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை நான் போடுறேன். அதுக்கு நீங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.